எதை செய்தாலும் கர்த்தருக்கு மகிமையா செய்கிறோம், ஓகே, பரவாயில்ல. நம்ம எதை செஞ்சாலும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பண்றோம், நல்ல விஷயம். ஆனா அதுல நிறைய நேரங்கள்ல என்ன ஆயிடும்னா, பாருங்க, உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்தோத்திர கூட்டம் வைக்கிறாங்க. ஸ்தோத்திர கூட்டம் வைக்கிறது நல்லது, ஆண்டவரை மகிமைப்படுத்துறோம். ஆனா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஸ்தோத்திர கூட்டத்துக்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ யாராவது சித்தி இல்லை மாமி யாராவது வந்து சொல்லுவாங்க, நலங்கு வைக்கலையா அப்படின்னுவாங்க. உடனே அவங்க சொன்னாங்க, சந்தனத்தை பூசு, அதை பூசு, இதை பூசு. அதுலேயும் இப்போ புதுசாக ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு டெக்னாலஜி இருக்குது. முன்னெல்லாம் வந்து சந்தனம் குங்குமம் வைப்பாங்க. ஒரு கிறிஸ்தவ வீட்டில் அதெல்லாம் வைக்கலையாம், ஜெப எண்ணெய் எடுத்து தலையில் சிலுவை போட்டாங்களாம். இருக்குது இந்த மாதிரி. அப்போது பாரம்பரியமான காரியங்களுக்கு, அதுவும் நம்ம இந்தியா நாட்டில் வந்து இந்த மாதிரி நிறைய கலாச்சாரங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து ஆண்டவருடைய வார்த்தையை விட அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அப்படி செய்யும்போது அப்போ நமக்குள்ள என்ன வித்தியாசம் இருக்கும்? கர்த்தர் எப்படி மகிமைப்படுவார்? அப்போ வாயினாலே கர்த்தரை துதிக்கிறோம், ஆனால் இருதயம் என்ன பண்ணுது? தூரமாக இருக்கு. அப்போ ஆராதிக்கிறதுக்கு முக்கியம் வாயை விட இருதயம் ரொம்ப முக்கியம். அவருக்கு பிரியமா நம்ம லைஃப் ஸ்டைல் இருக்கணும். எல்லாமே இருந்தாதான் அப்பதான் கர்த்தர் மகிமைப்படுவார்.